ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து கருவேப்பிலை பூண்டு பொடி எப்படி செய்யறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம திரிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து ஏர்டைட் பாட்டிலில் போட்டு வச்சிட்டோன்னா நமக்கு ஒரு 2-3 மாதம் வரைக்கும் நமக்கு அப்படியே இருக்கும். இதை வந்து சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசை அதுக்கும் நம்ம வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நான் வந்து எல்லாமே நான் வந்து ஒரே கப்பில் நான் வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். 3/4 கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து, முழு உளுந்தாக நான் வந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உரிக்காமல் நான் வந்து தோலோடு சேர்த்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். நான் வந்து முழு பூண்டாக 2 பூண்டு எடுத்துட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். மிளகா வத்தல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 மிளகா வத்தல் வரைக்கும் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நான் வந்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு துணியை விட்டு நல்லா தொடச்சிட்டு, கொஞ்சம் கூட ஒரு ஈரப்பதமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நான் நல்லா தொடச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்துட்டு திரிச்சிக்க போகிறோம். எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அடிகனமான கடாயை எடுத்துட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எல்லாத்தையுமே நம்ம வந்து தனித்தனியாக நம்ம வறுத்துட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பவுடர் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே நான் வந்து மிளகா வத்தலை சேர்த்துக்கிறேன். மிளகா வத்தல் மட்டும் நம்ம எண்ணெய் விட்டு நம்ம வந்து வறுத்துக்கணும். அப்போ தான் நல்லா வறுபட்டு வரும். மற்றது எல்லாமே நம்ம வந்து எண்ணெய் இல்லாமல் தான் நம்ம வந்து வறுக்க போகிறோம். இது வந்து ஒரு 2-3 செகண்ட் நம்ம வறுத்தாலே போதும், நல்லா நமக்கு வந்து வறுபட்டு வந்துடும். கொஞ்சம் லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டதுக்கு கொஞ்சம் நிறம் மாறி வந்திருக்கு. இதோட நான் வந்து இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்துடுறேன். அதே எண்ணெயில் நான் வந்து பூண்டை வறுத்துக்கிறேன். தோலோடு நான் வந்து பூண்டை சேர்த்துக்கிறேன். பூண்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து முருகலாக வரணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஈஸியாக நமக்கு அந்த பொடியோட மற்ற பொடியோட நமக்கு வந்து இது நல்லா கிரைண்ட் ஆகும், பொடி பண்ண முடியும். அதனால நல்ல முருகலாக நம்ம இதை வந்து எடுத்துக்கணும். அதனால நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை மட்டும் நம்ம எண்ணெயில் மிளகா வத்தல் பூண்டு இந்த ரெண்டும் கண்டிப்பாக நம்ம வந்து எண்ணெயில் தான் வறுக்கணும். அப்போ தான் நல்லா நமக்கு வந்து ஃப்ரை ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக செவந்துட்டுருக்கு. நம்ம முழுசாக நம்ம அப்படியே தோலோடு போட்டிருக்கிறதுனால 1-2 வெடிச்சுது. அப்படியே நம்ம வந்து கவனமாக கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக செவந்து வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு. இதை நான் அப்படியே நான் வந்து எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். அப்போ தான் நம்ம வந்து இதை ஆற வச்சுட்டு நம்ம திரிக்கும் போது நல்ல ஃபைன் பவுடராக நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் இந்த அளவுக்கு செவப்பாக வறுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கடலைப்பருப்பையும் நான் வந்து நல்ல ஒரு வாசனை வரணும். நமக்கு வறுக்க வறுக்க நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை கைவிடாமல் வறுத்துக்கலாம். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நமக்கு நிறம் மாறியும் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுபட்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா செவந்து நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறமும் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் இந்த கடலை பருப்பையும் நான் வந்து பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து கடலை பருப்பையும் வறுத்ததையும் நான் வந்து இந்த மாதிரி நான் வந்து போட்டு நல்லா ஆற வச்சிடுறேன். அடுத்ததையும் நம்ம வறுத்துடலாம். ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கோம். அதையும் நான் வந்து கடாயில் சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஆயில் விட்டதோடு சரி, அதுக்கப்புறம் நம்ம தனித்தனியாக நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துடலாம். இந்த உளுத்தம்பருப்பும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் நல்ல லைட்டாக செவந்து வரணும், நல்ல ஒரு வாசனையும் வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பும் நமக்கு லைட்டாக செவந்து நிறம் மாறி வந்துருச்சு, நல்ல ஒரு வாசனையும் வந்துருச்சு. இதோட நான் வந்து இந்த உளுத்தம்பருப்பையும் எடுத்துடுறேன். இப்போ நம்ம வந்து வறுத்த உளுத்தம்பருப்பையும் இதோட சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையுமே நல்லா பரப்பி விட்டுடுவோம். அதே கடாயில் பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலை வந்து நமக்கு ஏற்கனவே வறுத்தது தாங்கனால ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து இந்த சூட்லேயே நம்ம வறுத்தாலே போதும். இப்போ நமக்கு இந்த பொட்டுக்கடலையும் ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே நான் இதையும் எடுத்துடுறேன். இதுக்கு அடுத்ததாக மிளகு ஜீரகம் இதையும் நான் வந்து தனியாக போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதையும் நல்லா வறுத்துடலாம். இந்த மிளகு ஜீரகமும் நமக்கு ஒரு 2 நிமிஷம் வறுத்தாலே போதும். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதையும் நான் பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை அதையும் நான் இதில் சேர்த்துடுறேன். ஈரப்பதம் இல்லாமல் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை சேர்த்துட்டு இதையும் நம்ம வந்து வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வறுபட்டு வந்துடுச்சு. ஈரப்பதமே இல்லைங்கிறதுனால நான் வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து கேஸ்லேயே நான் அப்படியே வச்சிடுறேன். இந்த சூட்லேயே நமக்கு இன்னும் நல்ல முருகலாக நமக்கு வந்துடும். இது எல்லாமே நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம திரிச்சிக்கலாம்.
இந்த பருப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நான் வந்து ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா நான் வந்து ஆற வச்சுக்கிறேன்.
கருவேப்பிலை மட்டும் நான் வந்து தனியாக எடுக்காமல் நான் அந்த கடாயிலேயே இந்த சூட்லேயே நமக்கு நல்லா நமக்கு வறுபட்டு வந்துடும். அதனால் நான் இதுலேயே நான் அப்படியே வச்சுக்கிறேன். இது ரெண்டுமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம திரிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பருப்பு எல்லாமே நல்லா நமக்கு ஆறி வந்துடுச்சு. பார்க்கும்போதே தெரியும் நல்லா ஆறிடுச்சு. கருவேப்பிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா முருகிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்படி பண்ணாலே நமக்கு அப்படியே பொடி ஆகுது. அந்த அளவுக்கு நல்லா முருகி இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சிக்கலாம்.
இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற மிளகா வத்தலை முதல்ல சேர்த்துக்கிறேன். கூடவே நான் வந்து வறுத்த பருப்பு கொஞ்சமாக நமக்கு நல்லா அரைப்பட்டு வந்துடும். அதுக்காக
இது பெரிய ஜார் அப்படிங்கிறனால நான் ஒரே இதாக நான் வந்து திரிச்சிக்க போகிறேன். மிளகா வத்தல் அப்புறம் நம்ம வறுத்த பருப்பு எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துடுறேன். இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் நான் வந்து சேர்த்துடுறேன். நான் வந்து எல்லாத்தையுமே ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து தண்ணி எதுவுமே விடாமல் நான் வந்து நல்லா நைஸாக நான் வந்து திரித்து எடுத்துடுறேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி பண்ணுறது வந்து கருவேப்பிலை பொடி, அதனால் நான் வந்து நல்ல ட்ரையாக நான் வந்து அப்படியே நான் வந்து திரித்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து விட்டு விட்டு நான் வந்து அரைச்சிருக்கேன். நல்லா நைஸாக நமக்கு இந்த அளவுக்கு பவுடர் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது. இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்க போகிறேன். அதனால் நான் இப்போ வந்து அதே கடாயில் நான் வந்து போட்டு நல்லா ஆற வச்சிடுறேன். இப்போ நமக்கு வந்து கருவேப்பிலை பொடி வந்து நல்லா ஆற வச்சுட்டு நான் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில், ஏர்டைட் பாட்டிலில் நான் வந்து போட்டு நான் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த பொடியை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து தாளித்த சாதம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம வெறுமையே சாதத்தில், சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். நான் இப்போ பண்ண போகிற தாளித்த சாதம் மாதிரியும் செய்யலாம். அப்படி இல்லை ஊத்தப்பம் அந்த மாதிரி இதுக்கு கூட நம்ம வந்து இதை அப்படியே நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம இதையும் நல்லா தூவி தோசையில் கூட நம்ம போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே தொட்டு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து தாளித்த சாதம் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம்.
இதுக்கு நான் வந்து கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் நான் வந்து வேர்க்கடலையை முதல்ல சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலையாக நான் வந்து சேர்த்துருக்கேன். அதனால நல்லா நான் வறுத்துட்டு இதை தனியாக நான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாதம் நம்ம வந்து தாளிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கிறதுனால நான் வந்து வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். இதே இது நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா நீங்கள் ஒரு லைட்டாக நம்ம வறுத்தாலே போதும், எண்ணெயில் வறுக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. லைட்டாக வறுத்துட்டு அப்படியே நம்ம கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இதை அப்படியே நான் வந்து எண்ணெயை வடிய வச்சுட்டு நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ நான் வந்து அதே எண்ணெயில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு மிளகா வத்தலையும் கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு வந்து கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. இப்போ நான் இந்த சமயத்தில் நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா செவந்ததுக்கு அப்புறமா நான் வந்து வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் எடுத்துட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடுறேன். வெங்காயம் போட்டதுக்கு அப்புறமா நல்லா நான் வந்து வதக்கி விட்டுடுறேன். நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும், வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நமக்கு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிட்டேன். அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பருப்பு பொடியோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா வெந்திருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நான் குறைச்சலாவே தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து பருப்பு பொடியிலேயே நம்ம வந்து உப்பு போட்டு தான் நம்ம வந்து திரிச்சிருக்கோங்கனால லைட்டாக உப்பு போட்டாலே போதும். இப்போ உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து பச்சை வேர்க்கடலைங்கனால தனியாக நான் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சேர்த்துருக்கேன். இதே இது வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் தாளிக்கும் போது கூட நீங்கள் டைரெக்டாக போட்டுட்டு கூட நீங்கள் வதக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து பருப்பு பொடி சாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி நான் செய்கிறேன். அதனால் நான் பருப்பு பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். வெங்காயத்தோட நமக்கு இந்த பருப்பு பொடியும் நல்லா கலந்து வரணும். அப்போ தான் நமக்கு வந்து சாதத்தில் போட்டு நம்ம கிளறும் போது ஈஸியாக நமக்கு எல்லா இடமும் நல்லா நமக்கு வந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. விட்டதுக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து அப்படியே நம்ம லைட்டாக ஆற வச்சிடுவோம். இப்போ வந்து சாதம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நான் வந்து ரைஸ் வந்து வடிச்சிருக்கேன். பார்க்கும்போதே தெரியும். ரெகுலராக நான் வைக்கிற ரைஸ் தான் நான் வந்து இன்றைக்கி வச்சிருக்கேன். வச்சுட்டு நல்லா ஆற விட்டாச்சு. நல்லா ஆறிடுச்சு. இப்போ எனக்கு இதை வந்து நம்ம ரைஸில் போட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரைஸை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து ரைஸ் போட்டதுக்கு அப்புறமா நான் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். லைட் சூடாக இருக்கும் போதே நான் வந்து போட்டுட்டு நான் அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும்.
அவ்வளோதான். நான் வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்மளுடைய தாளிச்ச பருப்பு சாதம், கருவேப்பிலை பொடி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனையாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நெய் விட்டதுக்கு அப்புறமா நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணியும் விட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு.
கருவேப்பிலை பொடி சாதம் செஞ்சாச்சு. அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி கத்திரிக்காய் கூட்டு பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு 7-8 கத்திரிக்காய் நான் வந்து நல்ல பெரிய பெரிய கத்திரிக்காயாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கூட்டுக்கு நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கத்திரிக்காய் எல்லாத்தையும் நான் வந்து கூட்டுக்கு நறுக்கிட்டு நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், நிறம் மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் 2 தக்காளியை கட் பண்ணி பொடிசாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாசி பருப்பு 2 கை அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு 4 விசில் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் கூட்டு எப்படி செய்யுது அப்படின்னு பார்த்துடலாம்.
இன்னைக்கு இந்த கத்திரிக்காய் கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா வறுத்து அரைச்சி தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு நான் கடாய் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ நமக்கு உளுத்தம் பருப்பு வந்து லைட்டாக நமக்கு நிறம் மாதிரி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நிறம் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை பருப்பை வந்து எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்ல செவந்து வந்துடுச்சு. இதை அப்படியே நான் வந்து ஒரு பிளேட்ல மாத்திக்கிறேன்.
இப்போ நம்ம வறுத்த பருப்பையும் நான் வந்து ஒரு பிளேட்ல ஆற வச்சாச்சு.
மீதி இருக்கிற எண்ணெயிலேயே நம்ம வந்து தாளிப்பும் கொடுத்துட போறோம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கும் போதே ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு மிளகாய் வத்தலையும் கிள்ளி நான் அதையும் இதில் சேர்த்துடுறேன். நமக்கு வந்து கடுகு வெடிக்கும் போதே நமக்கு பருப்பும் நல்லா செவந்து வந்துடும். இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சு பருப்பும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளியும் சேர்த்துக்குவோம். தக்காளியை போட்டுட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுவோம். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து தொடர்ந்து வதக்கிடலாம். அதுக்கப்புறமா கத்திரிக்காய் சேர்த்துக்குவோம். இப்போ நான் வந்து தக்காளி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்த்துருவோம். தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டதுக்கு அப்புறமா நல்லா நான் வந்து கலந்து விட்டுடுறேன். ஒரு 2-3 நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா நான் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ்ல நான் வந்து புளி எடுத்து ஊற வச்சுட்டு நான் வந்து ஒரு தடவை கரைச்சி இந்த மாதிரி விட்டுக்கிறேன். நமக்கு இதில் வந்து புளியோட டேஸ்ட்டும் இருந்தால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் புளி தக்காளி ரெண்டுமே நான் வந்து சேர்த்து நான் இன்னைக்கு வந்து இந்த கூட்டு பண்ணுறேன்.
நம்ம விட்டுருக்கிற இந்த புளி தண்ணியிலேயே நமக்கு இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ நமக்கு வந்து புளி தண்ணி வந்து விட்டு கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் இந்த கூட்டுக்கு வந்து நான் வேறு எந்த மிளகாய் தூள் அரைச்சும் நான் செய்ய போகிறது கிடையாது. குழம்பு மிளகாய் தூள் அதோடைய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா நமக்கு வந்து மிளகா வத்தல், தனியா, பருப்பு எல்லாமே நம்ம வறுத்து அரைச்சிருக்கிறதுனால இது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வரைக்கும் நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இப்போ இந்த குழம்பு மிளகாய் தூளுடைய ரா ஸ்மெல்லும் நமக்கு நல்லா போகணும். அந்த பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ளே கத்திரிக்காயும் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம்.
இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு 4-5 துண்டு தேங்காய் எடுத்துட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் மெல்லிசாக. இப்போ இதை வந்து சேர்த்தாச்சு. இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்கிற உளுத்தம்பருப்பையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காயும் உளுத்தம்பருப்பும் போட்டு நல்லா நான் ஒரு திருப்பி பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா திருப்பியாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிக்குவோம். தேங்காய் எல்லாம் அப்போ தான் நமக்கு நல்லா நைஸாக நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா 1-2 துண்டுகளாக நமக்கு இருக்கும். இப்போ நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இப்போ தேங்காய் உளுத்தம்பருப்பு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம்.
இப்போ நமக்கு இந்த புளி தண்ணியிலே கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 8 நிமிஷம் முடிய நம்ம வந்து நல்லா வேக விட்டுடுவோம். இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பருப்பு விழுதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நான் அதையும் விட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது கூட சேர்ந்து நல்லா கொதிக்கும் போது நல்லா திக்கான ஒரு இது வந்துடும்.
இது கூடவே நான் வந்து பாசி பருப்பையும் நல்லா தண்ணி விட்டு கரைச்சி இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதையும் நம்ம வந்து கூட்டில் நம்ம வந்து விட்டுக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் விழுது, தேங்காய் போட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து பாசி பருப்பையும் தண்ணி விட்டு கொஞ்சமாக கரைச்சிருக்கேன். ரொம்ப தண்ணி விடாமல் இந்த மாதிரி கெட்டியான ஒரு பதத்துக்கு நம்ம தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி கலந்துட்டு அதையும் இதில் விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து புளி தண்ணியும் விட்டுருக்கோம், தக்காளியும் போட்டிருக்கோம், அப்புறம் தேங்காய் எல்லாமே நம்ம உளுத்தம்பருப்போடு அரைச்சி விட்டுருக்கோம். பாசிப்பருப்பும் நம்ம வந்து வேக வச்சுட்டு அதையும் சேர்த்துருக்கோம். நல்லா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம குழம்பு, சாம்பார் அதுக்கு தொட்டும் சாப்பிட்டுக்கலாம். சைடிஷ்ஷாகவும் நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சூடான சாதத்தில் பிசைஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பருப்பு, தேங்காய் எல்லாமே போட்டிருக்கனால டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு கொதி வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கத்திரிக்காய் கூட்டு நல்லா திக்காக நல்லா கொதிச்சு வந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் நான் வந்து விட்டுட்டேன். நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இதோட நமக்கு ஆறும்போதே நல்ல ஒரு பதம் வந்துடும். இன்னும் நல்ல கெட்டியான ஒரு பதம் வந்துடும். அதனால இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய ரொம்பவே டேஸ்டியான கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இன்றைக்கி நம்மளுடைய லஞ்ச் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி தாளித்த சாதம், அதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து கத்திரிக்காய் கூட்டு பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்கிறத விட நம்ம இந்த மாதிரி செய்யும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்யறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுக்கிட்டோன்னா ஊருக்கு எங்கேயாவது போகணுன்னா கூட நம்ம இதை எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் அந்த மாதிரி வைக்கணும்னு அவசியமே கிடையாது. வெளியிலேயே நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.